அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்ணபாவும் நீகர் என்னப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஆகிய கூட வளர்க்கப்பட்ட மனாயீனும் சவுலும் தீர்க்க தரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள் அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்ணபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் அப்பொழுது உபவாசித்து ஜபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் அனுப்பப்பட்டு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரத்தில் போனார்கள் சாலனி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள் யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாயிருந்தார் அவர்கள்

அதிபதியை விசுவாசித்து நின்று திரும்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான் அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவையினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து எல்லா கபடமும் நிறைந்தவனே பிசாசின் மகனே நீதிக்கெல்லாம் பகைனே கர்த்துடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ இதோ இப்பொழுதே கர்த்துடைய கை உன்மேல் வந்திருக்கிறது சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பார் என்றான் உடனே மந்தாரம் இருளும் அவன் மேல் விழுந்தது அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான் அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான் பின்பு பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள் யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனான் அவர்கள் பெர்கே பட்டணத்தை விட்டு புறப்பட்டு பிசிதியா நாட்டிலுள்ள அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள் நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசன ஆகமமும் வாசித்து முடிந்த பின்பு சகோதரரே நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜெப ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள் அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி இஸ்ரவேலரே தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள் இஸ்ரவேலராகி இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாய் சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது போய பலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது வருஷ காலமாய் வனாந்திரத்தில் அவர்களை ஆதரித்து தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டுக் கொடுத்து பின்பு ஏறக்குறைய நானூற்றி ஐம்பது வருஷ காலமாய் சாமுவியல் தரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார் அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அப்படியே தேவன் குமாரனான சவுலை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார் பின்பு அவர் அவனை தள்ளி தாவிதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவிதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் எனக்கு சித்தமானவளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார் அவனுடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்கு படியே இஸ்ரவேலுக்கு ரச்சகராக எழும்ப பண்ணினார் இவர் வெளிப்படுவதற்கு முன்னே மனம் திரும்பதற்கு ஏற்ற ஞான குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான் யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் நான் அவரல்ல இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய பாதரட்சியை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரம் அல்ல என்றான்

அவரை குறித்து எழுதி யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்தில் இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள் தேவனோ அவரை மறித்தோரிலிருந்து எழுப்பினார் தம்முடனே கூட எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார் அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளா இருக்கிறார்கள் நீர் என்னுடைய குமாரன் இன்று நான் உமை ஜனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே ஏசுவை எழுப்பினதினாலே தேவன் தம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்கு தத்து அவர்களுடைய பிள்ளைகளாக நமக்கு நிறைவேற்றினார் என்று அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மறித்தோதி எழுப்பினார் என்பதை குறித்து தாம் அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருளம் பற்றினார் அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காணவுட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது இது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவர் கூழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான் தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை ஆதலார் சகோதரரே மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது என்றும் நியாய பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளில் நின்று விடுதலையாகி நீதி விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளில் நின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுள் அன்றியும் தரிசிகளின் புஸ்தகத்திலே அசட்டைக்காரரே பாருங்கள் பிரமித்து அழிந்து போங்கள் உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன் ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாரும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்றான் அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள் ஜெப ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்புள்ளவர்களும் பின்பற்றினார்கள் அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள் அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள் யூதர்கள் ஜனக்கூட்டங்களை கண்டபோது பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள் அப்பொழுது பவுலும் வர்ணபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாய் இருந்தது நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திராக தீர்த்துக் கொள்கிறபடினா இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம் நீர் பூமியின் கடைசி வரியத்தும் ரட்சிப்பாய் இருக்கும்படி

கனமும் உள்ள பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பவுலையும் செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள் இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள் சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவையினாலும் நிரப்பப்பட்டார்கள்